அதிக விலை கொடுத்து சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் வாங்குவதை நீங்க இப்பவே நிறுத்துங்க. அதுக்கு பதிலா இதை முயற்சி செஞ்சு பாருங்க. ஒரு பாட்டில்ல சுத்தமான தேனை எடுத்து அதுல ஒரு மேஜ கரண்டி மஞ்சத்தூளை கலக்கவும். இப்போது ஒரு சிட்டிகை மிளகு தூளை சேர்க்கவும். இதுதான் மஞ்சளை உடலில் வேலை செய்ய தூண்டும். கடைசியாக சிறிது லவங்கப்பட்டை மற்றும் இஞ்சியை சேர்த்து நன்றாக கலக்கவும். இப்போது நீங்கள் தயார் செய்திருப்பதற்கு பேர் கோல்டன் ஹனி. இது மிகவும் சக்தி வாய்ந்த இயற்கையான ஆன்டிபயோட்டிக் ஆகும். பல நூற்றாண்டுகளாக உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கவும் மற்றும் மூட்டு இறுக்கத்தை போக்கவும் இது ஒரு ரகசிய மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. இது தொண்டை வலியை குணப்படுத்தவும், நுரையீரலை சுத்தம் செய்யவும் மற்றும் சைனஸ் பிரச்சனைகளை நீக்கவும் உதவுகிறது. அது மட்டுமின்றி இது மாதவிடாய் கால வலியை போக்கவும், செரிமானத்தை சீர் செய்யவும் மற்றும் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை இயற்கையாகவே கட்டுப்பாட்டில் வைக்க உதவுகிறது. இன்றே இதை ட்ரை பண்ணி பாருங்க.